ॐ नमो नारायणाय।
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் தன்வந்திரி ஜெயந்தி பற்றி பார்க்கலாம். தன்வந்திரி ஜெயந்தி அல்லது தன் திரையோதஸ் என்று வடமொழியில் சொல்வார்கள். மிகவும் சிறப்பான ஒரு தினம். இந்த தன்வந்திரி ஜெயந்தி என்பது, அதாவது தன்வந்திரி பகவான் யார் என்றால் ஆயுள் மற்றும் ஆரோக்கியம் தரக்கூடியவர். அந்த ஒரு நல்ல செல்வத்தையும் தரக்கூடிய இந்த தன்வந்திரி பகவான் தீபாவளி வரும்போது 2 நாட்கள் முன்பு திரையோதசி திதியில் வரும். திரையோதசி என்பது 13ஆம் பிறை, அன்று பிரதோஷம் வேறு, சனி பிரதோஷம். ஆரோக்கியத்தின் கடவுள். இந்த கடவுள் எப்படி தோன்றினார் என்றால், தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடல் கடைந்தார்கள். அப்போது அந்த பாற்கடலிலிருந்து தோன்றியவர் தான் இந்த தன்வந்திரி பகவான். இவர் எப்படி தோற்றமளிப்பார் என்றால் மகாவிஷ்ணுவை போலே தோற்றமளிப்பார். கையில் சங்கு சக்கரம் இருக்கும். அதன் பிறகு வலது கையில் அட்டைப்பூச்சி வைத்திருப்பார். இடது கையில் அமுத கலசாஸ்தம் இருக்கும். அந்த அமிர்த கலசம், அந்த அமிர்தத்தை தேவர்கள் பருகியதால் அவர்கள் சாகாவரம் பெற்றார்கள் என்பது ஐதீகம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு கடவுள். இவரை வணங்குவதால் நம்முடைய உடல் ஆரோக்கியம் பெருகும், ஆயுள் பெருகும், நல்ல செல்வம் நமக்கு கிடைக்கும். உடல் ஆரோக்கியமாக இருந்தாலே போதும் நமக்கு. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பது பழமொழி. அந்த பழமொழிக்கேற்ப நமக்கு நல்ல ஆரோக்கியம் கொடுப்பவர் இந்த தன்வந்திரி பகவான். இவரை எப்போது வணங்க வேண்டும் என்ற எப்போது வேண்டுமானால் நாம் தினமும் பூஜை செய்யும் போது இவரை ஒரு வார்த்தை ஓம் தன்வந்திரி நமக என்று சொல்லி வணங்கினாலே போதும். படம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பெருமாளுக்கு ஆரத்தி காமிக்கும் போது இந்த மந்திரத்தை சொன்னாலே போதும், நமக்கு அவர் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த தன்வந்திரி பகவான் எப்போது, தன்வந்திரி ஜெயந்தி எப்போது வருகிறது என்றால் 18/10/25, அதாவது அக்டோபர் 18 சனிக்கிழமை ஐப்பசி 1ஆம் தேதி அன்று இந்த தன்வந்திரி ஜெயந்தி வருகிறது. இவருக்கு நல்ல அன்றைய தினம் நாம் நல்ல விளக்கேற்றி தன்வந்திரியை வழிபடுவது என்பது நமக்கு நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடியது. அவருக்கு என்ன நெய்வேத்தியம் என்றால் கோதுமை மாவும் வெல்லம் கலந்து தயார் செய்த பிரசாதத்தை நைவேத்தியமாக வைத்து வழிபடலாம். முடிந்தால் அவருடைய காயத்ரியை சொல்லி வழிபடுவது மிக நல்லது. ஓம் நாராயணாய வித்மகே மகா ஔஷதாய தீமகி தன்னோ தன்வந்திரி பிரச்சோதயாத். மகா ஔஷதம் என்பது மகா மருந்து, நம் உடலுக்கு நல்ல ஆரோக்கியம் கொடுப்பவர். எனவே இந்த காயத்ரி சொல்லி வழிபட்டாலே நமக்கு நல்ல பலன்கள் கிடைத்துவிடும். தன்வந்திரி திரையோதசி ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி. இந்த வீடியோ ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். மங்களானி பவந்து.